என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சிலையாகவோ அல்லது கற்சிலையாகவோ அல்லது பொம்மையாகவோ உனக்கு காட்சி கொடுக்க நான் விரும்பவில்லை. யாரெல்லாம் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு என் கண்களை உற்று பார்க்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் உயிரோடு நான் இருக்கிறேன் என்று இப்பொழுது இந்த பதிவின் மூலமாக உனக்கு பல உண்மைகளை சொல்லி பல விஷயங்களை செய்து கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாய் காத்திருக்கிறேன். ஆனால் என்னை உருவமாகவோ அல்லது சிலையாகவோ நினைத்தால் நான் அப்படிதான் காட்சி கொடுப்பேன். ஆனால் சில உண்மைகளை சொல்வதற்காக இப்பொழுது நான் உயிரோடு வந்திருக்கிறேன் என்று யாரெல்லாம் நம்பி இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கிறீர்களோ அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தையும் விலக்கி பல கஷ்டங்களை துரத்தி துரத்தி அடித்து யாரெல்லாம் வினை செய்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் உன் வாழ்க்கையை வாழவிடாமல் செய்வினை செய்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் உன் கஷ்டத்தையும் மென்மேலும் கஷ்டத்தை உருவாக்கி உன்னுடைய நன்மைகளையும் உன்னுடைய நல்ல விஷயங்களையும் அலட்சியம் செய்து துச்சமென தூக்கி எறிந்து ஒவ்வொரு நாளும் நீ வடித்து கொண்டிருக்கும் கண்ணீருக்கு கைதட்டி சிரித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த பதிவில் தண்டனையும் கிடைக்கப் போகிறது. உன் கண் முன்னே நான் காட்சிகளை கொடுத்து நீ என்னவெல்லாம் வேண்டுதல் கேட்டாயோ அது எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். அதுவும் எத்தனை நாட்களில், கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட, கணப்பொழுதில் கூட இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக காட்சிகளை கொடுத்து நீ கேட்டவையெல்லாம் செய்து கொடு கொடுக்க போகிறேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இந்த பதிவில் முழுவதுமாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை செய்துவிட்டால் போதும். கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்களை விளக்கி உன்னுடைய வாழ்க்கையை வாழவிடாமல் எவரெல்லாம் தடுத்து கொண்டிருக்கிறார்களோ, எவரெல்லாம் உன்னை மட்டம் தட்டி பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் விரட்டி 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 இந்த வரம் தரும் வாராகி தாய் அடித்து உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி என் தங்க பிள்ளையை தாலாட்டி சீராட்டி எப்பேற்பட்ட பிரச்சனையில் என் தங்க பிள்ளை இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாய் வந்து உனக்கு உதவி செய்ய இப்பொழுது நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் தங்க பிள்ளை இந்த பதிவினை அழாமல் முழுவதுமாக கேட்டு கமெண்ட் செக்ஷனில் உனக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதை எனக்கு அனுப்பி வைத்த பிறகு நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயத்தை நீ உன் இல்லத்திலும் சரி என்னிடம் சரி கடைபிடிக்க வேண்டும். அப்படி நீ கடைபிடித்து விட்டால் எண்ணி பன்னெண்டு நாட்களில் பட் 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 என்று உன் வேண்டுதலை நான் நடத்தி கொடுப்பேன். என்ன என் தங்க பிள்ளையே, இந்த பதிவை என் கண்களை பார்த்து கேள். ஏனென்றால் இந்த தாய் உயிரோடு தான் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று உனக்கு புரிய வைக்கப் போகிறேன். ஏனென்றால் உயிரற்ற விஷயங்களை நம்பி, உபத்திரம் செய்யக்கூடிய மனிதர்களை நம்பி, அதே போல் பல கடுமையான விரதங்களை இருந்து, பல தீபங்களை ஏற்றி, பல கோவிலுக்கு சென்று இன்னமும் உன் வேண்டுதலும் உன் கஷ்டமும் தீரவில்லையே என் தங்க பிள்ளையே. அதை கண்டுதான் உன் மனம் குமுறி நீ தனிமையில் அழுது கொண்டிருக்கிறாய். இந்த உண்மையெல்லாம் சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்? இதை நம்புவாரா? அல்லது பின்னால் போய் என்னை அசிங்கமாக பேசுவாரா என்று உன் மனதில் இருக்கக்கூடிய குமுறல்களை தெரிந்து கொண்டுதான் இப்பொழுது என் கண்களை பார் என் தங்க பிள்ளையே, நான் உன்னுடைய பிரச்சனையை எண்ணி பன்னெண்டு நாட்களில் முடித்து வைக்கிறேன் என்று இப்பொழுது என் கண்களை பார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. ஆனால் நீயோ என் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இன்னும் அழுது கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, அழாதே. ஒவ்வொரு தருணமும் நீ அழ வேண்டும் என்றுதான் சில சூழ்ச்சிகளும் செய்வினைகளும் சில கஷ்டப்படுத்தக்கூடிய மனிதர்கள், அதுவும் நீ உதவி செய்த மனிதர்களே உனக்கு உபத்திரம் செய்து உன் கண்ணீரை துச்சமென வீசி வைத்து ஒவ்வொரு நாட்களும் மரண வழியை கொடுத்து விட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு போய் நீ உதவி செய்து வாழ்க்கையில் ஊண்டுதலாகவும் உதவி கோலாக மாற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டாய். ஆனால் ஒரு சில நேரங்களில் நிமிடத்திற்கு ஒரு முறை சில மனிதர்கள் மாறுகிறார்கள், நேரத்திற்கு ஒரு முறை மாறுகிறார்கள். எப்படி புது துணி மாற்றுவது போல பல விஷயங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, கொடுத்த வாக்கும் காற்றோடு காற்றோடு கலந்து விட்டார்கள். செய்த உதவி நன்றியை மறந்து விட்டார்கள். அதுவும் நல்லதெல்லாம் நீ செய்தாயா, என்ன செய்தாய் அப்படி என்று என் தங்க பிள்ளையின் நல்ல மனதை துன்புறுத்தி துரத்தி துரத்தி எவ்வளவு தூரம் அடிக்க வேண்டுமோ அவ்வளவு தூரம் என் தங்க பிள்ளையை அடித்து வைத்து வாழ்க்கையே வாழ விடாமல் நரகமாக்கி வைத்திருக்கிறார்கள். என் தங்க பிள்ளை சந்தோஷப்பட்டு பல நாட்களாகவும் பல மாதங்களாகவும் பல வருடங்களாகவும் ஆகிவிட்டது. சாப்பிட்டு உணவே இருந்தாலும் என் தங்கப்பிள்ளையால் உண்ண உணவு முடியவில்லை. உதவி செய்ய எவரும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உதவி செய்தவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அவர்களே இப்படி என் வாழ்க்கையை சீர்குலைத்து நடுத்தெருவில் நிற்க வைத்து விட்டார்கள் என்று என் தங்கப்பிள்ளை இரவு முழுவதும் புலம்பியே தனிமையில் தீர்த்து பரிகாரம் செய்யாத கோவிலும் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை. எப்பொழுதுதான் என் பிரச்சனை தீரும், எப்பொழுதுதான் இந்த பிரச்சனைக்கு வழி கிடைக்கும் என்று வாழ்க்கையை துளைத்து என் தங்கப்பிள்ளை பணங்களை அதிகமாக செலவழித்து பல பரிகாரங்களை செய்து ஆனாலும் என் தங்க பிள்ளைக்கு தீர்வு கிடைக்கவில்லையே, எப்பொழுதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், என்னுடைய யார் பிரச்சனை என்னுடைய பிரச்சனை யார் வந்து தீர்ப்பார்கள் என்று என் தங்கப்பிள்ளை மனம் குமுறி அழுகிறது. ஏதோ என் தங்கப்பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் பிரச்சனை தீர்க்கதான் இப்பொழுது உன்னுடன் உரையாடி கொண்டிருக்கிறேன். மூச்சு விடாமல் ஒவ்வொரு நேரமும் உன் மூச்சு நின்றார் போல் உயிரை கையில் பிடித்து கொண்டு சில விஷயங்கள் என் மீது நம்பிக்கை கொண்டு மற்றவர்கள் மீது நீ கடுகளவு கூட நம்பிக்கை வைக்காதே என் தங்க பிள்ளையே. வாழ்க்கையை வாழ வேண்டும், விரக்தி அடையாதே என் தங்க பிள்ளையே. உன்னுடைய எதிர்காலத்தில் எவரெல்லாம் உன்னை தோற்றுவிட வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை நான் இருந்தால்தான் வாழ முடியும், இல்லையென்றால் வீழதான் முடியும் என்று எப்படியெல்லாம் ஆணவ பேச்சு பேசினார்களோ அவர்கள் கண்முன்னே இந்த தாய் வாழ வைக்க ஆசைப்படுகிறேன். அனுபவிக்க கூடிய விஷயங்களை எல்லாம் இன்னும் நீ அனுபவிக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே. ஆனால் எந்த கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டுமோ அவர்களை சந்தோஷமாக வாழ விட்டு விடுவேன் என்று நினைத்து விடாதே. உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து எவரெல்லாம் உன்னுடைய பணத்தை விரையடித்தார்களோ, பாசத்தை அலட்சியம் செய்தார்களோ, பணத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தி உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் தண்டனை கொடுக்கிறேன். ஆனால் எனக்காக ஒரே ஒரு விஷயத்தை செய்வாயா? செய்வாய் என்றால் ஆம் தாயே செய்வேன் என்று எனக்காக குறு மெசேஜை அனுப்பி வை என் தங்க பிள்ளையே. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறேன், ஆனால் நன்று கவனித்துக்கொள். நான் கொடுத்த வாக்கை நிச்சயமாக காப்பாற்றுவேன். ஏறாத கோவிலும் இல்லை, எடுத்து வைக்காத படிகளும் இல்லை, எடுத்து செய்யாத நீ பரிகாரம் இல்லை என்று இந்த வரம் தரும் வாராகி அன்னைக்கு அனைத்தும் தெரிந்துதான் இப்பொழுது கடைசி கட்டமாக எனக்காக நீ ஒரு வாய்ப்பை கொடு. உன் நம்பிக்கையை எப்பொழுதும் நான் வீணடிக்க மாட்டேன். இன்னும் பல நம்பிக்கைகளும் பல நல்லாசிகளும் நீ கேட்ட விஷயங்களெல்லாம் இந்த வரம் தரும் வாராகி தாய் அன்னை உனக்காக நடத்தி கொடுப்பேன். ஆனால் என் மீது நீ இப்பொழுது நம்பிக்கையை இழந்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எதுவும் நடக்காது, நான் சாமியே வணங்க மாட்டேன் என்று விரக்தியில் இருக்கிறாய். ஆனால் நான் சொல்வதை கேள். கடுகளவு என் மீது நீ நம்பிக்கை வைத்தால் மலையளவு மாற்றத்தையும் மலையளவு மகிழ்ச்சியும் மலையளவு உன்னுடைய வேண்டுதலையும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நிறைவேற்றி வைப்பேன். ஆனால் எனக்காக நீ செய்ய வேண்டிய ஒரே காரியம் இருக்கிறது. என்ன தெரியுமா? இந்த தாயை தேடி நீ ஒரு முறை வர வேண்டும். நான் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். இது எங்க இருக்கிறது?
செங்கல்பட்டு பக்கத்தில் படாளம் கூட்ரோடு வையாவூர் சென்னையில் இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, மேலும் நான் எங்கு எந்த இடத்தில் இருக்கிறேன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நீ தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் சொல்வது போல் என்னை தேடி ஒரு முறை வந்தால் போதும் என் தங்க பிள்ளையே. எதற்காக தெரியுமா? என்னை தேடி வரும் பொழுது உன்னுடைய வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்கள் அன்றையில் இருந்து நிர்மாணிக்கப்படுகிறது. தீர்மானம் என்பது பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக மாறப்போகிறது. ஆனால் அவ்வளவு எளிதில் என்னை தேடி வர முடியாது என்பதையும் சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் என்னை தேடி வரக்கூடிய நாள் வந்துவிட்டால் உனக்கு வெற்றி வந்துவிடும். ஆனால் அந்த வெற்றி எப்படி தெரியுமா வரும்? ஆழமான நம்பிக்கையும் ஆழமான அன்பிலும் தான் வரும். அப்படி என் மீது நீ அன்பு கொண்டு ஆழமாக நம்பிக்கை கொண்டு என் தாயை தேடி வந்து விட்டேன் அல்லவா அப்படி என்று நினைத்து விட்டு பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு உன்னுடைய பிரச்சனையை ஒரு ரூபா நாணயத்தில் முடி போட்டு உன் இல்லத்தில் இருந்து என்னை தேடி வந்து கட்ட வேண்டும். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தலத்தில் கட்டலாமா அல்லது எதிரில் இருக்கக்கூடிய திருத்தலத்தில் கட்டலாமா என்று எண்ணி விடாதே. உன் வேண்டுதல் நிறைவேற இருபத்தி நாலு மணி நேரமும் உனக்காக விரதம் இருந்து கொண்டிருக்கிறேன். விரதம் என்பது எல்லா இடத்திலும் நான் இருப்பதில்லை. செங்கல்பட்டு வையாவூரில் மகாலட்சுமி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக இந்த அன்னை அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வினை பிரச்சனை என பல பிரச்சனையில் நீ வழக்கு பிரச்சனையோடு இல்லாமல் வாழ்க்கை பிரச்சனையோடு இப்பொழுது அதிகமாக இருக்கிறாய். அதனால் தான் என்னை தேடி வரும்பொழுது பல விஷயங்கள் உனக்கு புரிய வைப்பேன். என்னை தேடி வந்து பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு என் பக்கத்தில் அமர்ந்து பல விஷயங்களை உனக்கு தெரியப்படுத்துவேன். ஏனென்றால் உனக்காக பல செய்வினைகள் செய்யப்பட்டிருக்கிறது. உன் இல்லத்தை தேடி என் இல்லத்திற்கு ஓடோடி ஒரு முறை வந்து பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பச்சை துணியில் உன் வேண்டுதலை சொல்லி கட்டிய பிறகு எப்படி என் தங்க பிள்ளையே இந்த தாயின் திருத்தலத்திற்கு வந்து பச்சை துணியில் கட்டாயமாக ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு வர வேண்டும். இந்த நாணயம் பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது நிச்சயமாக என்னிடம் வந்து கட்டாயமாக பச்சை திரியில் இந்த நாணயத்தில் நீ கட்டாயமாக தீபம் போட்டால் உன்னுடைய வேண்டுதல் பன்னெண்டு நாட்களில் பட் பட் என்று நடத்தி உன்னுடைய நம்பிக்கையை பல மடங்கு இந்த வரம் தரும் வாராகி தாய் பெருக்கி உன்னுடைய லட்சியத்தை என்னுடைய லட்சியமாக எடுத்து உனக்கு நான் வேண்டுதலை இந்த வரம் தரும் வாராகி தாய் அன்னை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். ஆனால் நம்பிக்கையோடு வந்தால்தான் என் திருமுகத்தை நீ பார்க்க முடியும். நம்பிக்கையை இழந்து வேண்டுதல் மட்டும் நடந்து விடுமா, பன்னெண்டு நாட்களில் நடக்குமா என்று அவநம்பிக்கையோடு வந்தால் நிச்சயமாக என் திருமுகத்தை உன்னால் பார்க்க முடியாது. தங்கப்பிள்ளையே, நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு நான் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று பல சாட்சிகள் இதோ உன் கண் முன்னே நீ தினம்தோறும் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். நான் நடத்திய லீலைகளை உன் கண் முன்னே தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இன்னமும் உனக்கு நம்பிக்கை வரவில்லை. ஆனால் நம்பிக்கை வரக்கூடிய அளவிற்கு என்னுடைய தங்க பிள்ளைகள் என்னை நம்பி வருபவர்களுக்கு நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். என்னை நம்புபவர்களுக்கு இனிமேல் நான் நடத்ததான் போகிறேன். ஆனால் என்னை நம்பி ஒரு முறை பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடிபோட்டு கொண்டு என் திருத்தலத்திற்கு வையாவூருக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக உன் வேண்டுதல் பன்னெண்டு நாட்களில் நடக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் எள்ளளவு கூட நீ கொள்ள வேண்டாம். ஆனால் என்னை ஒரு முறை தேடி வர வேண்டும். நம்பிக்கை வைத்து என்னை தேடி ஒரு முறை வா. நிச்சயமாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு பன்னெண்டு நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாய் தீர்வு கொடுப்பேன், தீர்த்து வைப்பேன். யாரெல்லாம் நீ இப்பொழுது கஷ்டத்தை எண்ணி கண்ணீர் எண்ணி வேதனையை எண்ணி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயோ அவர்களெல்லாம் கனப்பொழுதில் திருத்த வைத்து, திருந்தவில்லை என்றால் பல அடிகளை கொடுத்து என் தங்க பிள்ளைக்காக நல்வாழ்க்கையை அமைத்து தர நான் தயாராகிவிட்டேன். என்னை தேடி வந்தால் நிச்சயமாக எண்ணி உன் பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுத்து இழந்த விஷயத்தை அனைத்தையும் மீட்டு கொடுப்பேன். அதனால் நம்பிக்கையோடு என்னை தேடி ஓடோடி வந்து என்னை ஒரு முறை பார். உன் பிரச்சனை பல வருடமாக இருந்தாலும், எத்தனை வருடமாக இருந்தாலும் நான் முடித்து கொடுப்பேன். அதனால் என்னை தேடி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்க நம்ம அம்பாள். உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், பச்சை நிற ஆடை அணிஞ்சிக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடி போடணும். இது எப்படி போடணும் அப்படின்னா இங்க வந்து போடக்கூடாது, அதே போல போட்டு முடி போட்டு இல்லத்துல வைக்க கூடாது. வரம் தரும் வாராகி ஆலயத்துக்கு எப்போ நீங்க கிளம்ப போறீங்களோ அப்ப முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தியை எடுத்து நீங்க கட்டாயமா கோவிலுக்கு வரும்பொழுது தடை ஏற்படாது, கரெக்டா வருவீங்க. அதே போல இங்க சூளத்துல வரம் தரும் வாராகி ஆலயம் சூளம் இருக்கும், அதுல கட்டிட்டு வரம் தரும் வாராகி நாணயம் உங்க பிரச்சனையை சொல்லி அம்பாள் கிட்ட பாதத்துல அந்த நாணயத்தை வச்சு பூஜை போட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்க அந்த நாணயத்தை பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை எதுவாயினும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு தீர்வு தராங்க. அதனால நம்பிக்கையோடு வாங்க, பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு வேண்டுதல் நடக்கும். சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
நான் பெங்களூர் நான் இப்போ நான் இந்த சாமி நான் எனக்கு உடம்பு ரொம்ப க்யூர் ஆகிடுச்சு. நான் சாமியை நம்புறது நான் எப்பவுமே நம்ப மாட்டேன். ஆனால் ஃபஸ்ட் டைமு வந்த அந்த கோயிலுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் நான். என்னை வந்து வரும்போது ரெண்டு பேர் கூட்டிட்டு வந்தாங்க. என் ஃப்ரெண்டும் என் ஒய்ஃபும் கூட்டிட்டு வந்தாங்க. இப்போ யாருமே இல்லை, நான் நல்லா இருக்கிறேன். இந்த இந்த அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
எனக்கு பத்து நிமிஷம் சரியாயிடுச்சு.
பத்து நிமிஷம்.
எனக்கு பத்து நிமிஷம் தான் சரியாயிடுச்சு, நல்லா இருப்பாங்க.
என்ன பண்ணாங்க அந்த பத்து நிமிஷத்துல அம்பாள் உங்களுக்கு?
பத்து நிமிஷம் வந்து ஒன்றும் பண்ணவங்க அவங்க வந்து மந்திரம் பண்ணி கை கட்டினாங்க, நல்லா எனக்கு.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
அம்மாவுக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
சினு.
சீனு, எங்கிருந்து வரீங்க?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. அம்பாள் கிட்ட என்ன வேணுனீங்க?
வெளிநாட்டு வேலைக்கு வேண்டியிருந்தோம். அந்த வே ஆ அது இப்போ கிடச்சிருக்கு.
வெளிநாடு வேலைக்கு வேண்டியிருந்தீங்க. சரி, கிடைச்சிருச்சா?
நன்றி சொல்ல வந்தோம். ஆமாம் ஆமாம்.
நன்றி சொல்ல வந்திருக்கீங்களா? கோடானு கோடி நன்றி அம்பாளுக்கு சொல்லிடுங்க.
உங்களுக்கு கோடானு கோடி நன்றி.
நம்ம வரீங்க எஸ்பி கோவில்ல வரீங்க.
நாங்கள் எஸ்பி கோயிலேருந்து
பேருமா?
பேர் சரஸ்வதி.
சரஸ்வதி. அம்பாள் கோவிலுக்கு வந்து என்ன வேண்டிக்கிட்டீங்க?
நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோங்க. என்கிட்ட ஒரு நாலு மாசமாக பேசவே இல்லை.
நீங்க திருமணம் பண்ணிக்க போறவர் நாலு மாசமா பேசல. சரி,
நான் கோவிலுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்.
கோயிலுக்கு வந்து ஒரு மணி நேரம் தான் இருக்கும். சரி,
ஃபோனை வந்து தரிசனம் செய்யும்போது சவுண்டு கேட்கக்கூடாதுன்னு சைலண்ட் மோடில் போட்டு உள்ளார வந்தேன்.
சைலண்ட் மோட்ல போட்டு உள்ள வந்திருக்கீங்க. சரி,
ஆனால் வந்து நான் தரிசனம் முடிச்சுட்டு ஃபோனை எடுக்கிறேன்னு பார்த்தா எனக்கு அவங்க வந்து பதினஞ்சு தடவை ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க.
எவ்வளோ சந்தோஷமான விஷயம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான்.
ஒன் ஹவர்ல நாலு மாசம் பேசாதவரை பேச வச்சிருக்காங்க. ஆனா அழுதுகிட்டே வந்தீங்க. சிரிச்சு எத்தனை மாசம் ஆகுது?
நாலஞ்சு மாதம் ஆகுது.
சிரிச்சு நாலு மாசம் ஆகுது. சிரிக்க வச்சுட்டாங்களா?
ஹாப்பியாக இருக்கேன்.
ஒன் ஹவர்ல உனக்கு அம்பாள் மிராக்கல் பண்ணிருக்காங்க. சந்தோஷமா கோடான கோடி நன்றிகள் சொல்லுங்க. சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கேன் நான்.
வீடியோல பாட்டு.